Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு வேண்டிய ஐட்டமெல்லாம் நம்ம எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். இதில் வந்து ரெண்டு கப் வந்து அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு. மைதா மாவை நம்ம தண்ணியில் போய் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்த நிலக்கடலை ஒரு கப்பு, இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பூரணம் செய்கிறதுக்கு நமக்கு இந்த நிலக்கடலை மிக்ஸ் நம்ம அரைச்சி எடுத்து இப்போ இதை செப்பரேட்டாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். வச்சுட்டு இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு வேண்டிய அரிசி மாவை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு கப் தண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். அதுக்கப்புறமா இது கொஞ்சமாக நம்ம அந்த அரிசி மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் கொதி வரட்டும். நம்ம ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு வந்து மூணு கப் வாட்டர் சேர்க்கணும். அந்த மூணு கப் வாட்டருக்கு இப்போ நான் இதில் வந்து ஒரு ஒன் ஒன்றரை கப் வாட்டர் இதில் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு கப் வாட்டர் தனியாக சூடாக வச்சுருக்கோம் அந்த தண்ணியை. இன்னொரு அரை கப் வந்து நம்ம வெல்லம் பாகு காய்ச்சும் போது நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி சூடாயிடுச்சு. நம்ம ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு கலந்து வச்சுருக்க மிக்ஸை நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அது சூடான உடனே உடனே நம்ம அரிசி மாவு ரெண்டு கப் வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இன்னொரு கப்பு நம்ம சூடு தண்ணி வச்சுருக்கோம்ல தனியாக, அந்த தண்ணி இது கூட சேர்த்து நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணலாம். பண்ணிட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறோம். மாவு இவ்வளோதாங்க வரும், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு மூடி போட்டு கொஞ்சம் வைக்கலாம், இது ஆறட்டும். இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதை அப்படியே செப்பரேட்டாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சிட்டோம். இதில் வந்து நம்ம வெல்லம் போட்டிருக்கோம். இதில் வந்து தூசியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம வந்து ஒரு அரை கப் தண்ணி போட்டிருக்கோம். போட்டு இந்த வெல்லம் கரை கரையட்டும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு செப்பரேட்டாக இன்னொரு வாணலி வச்சாச்சு. நம்ம ஒரு கப் தேங்காய் துருவி வந்து வச்சுருக்கோம். அந்த துருவின தேங்காயை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், அந்த ஈரப்பதம் போயிட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இந்த டைமில் நம்ம வெல்லம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த தூசியெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ ஃபில்டர் பண்ணியாச்சு அந்த வெல்லம் கலவையை. இது கூட நல்லா கலந்து விடலாம். இப்போ இது கூட நம்ம நிலக்கடலை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த நிலக்கடலை கூடயே நம்ம ரெண்டு ஏலக்காய் போட்டிருக்கோம். அந்த மிக்ஸை இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
நிலக்கடலை அது கூட ஏலக்காய் ரெண்டையும் நம்ம அரைச்சிட்டோம். அரைச்சி இது கூட சேர்த்துருக்கோம். இது வேணும்னா நம்ம எள்ளும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் வந்து இந்த ட்ரை ஆகணும் கொஞ்சம். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே நம்ம வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி அதை நல்லா கிளறி விடலாம். கொஞ்சம் ட்ரை ஆகி வந்த உடனே நம்ம அதை எடுத்து ஆறட்டும், அதுவும் கொஞ்சம் செப்பரேட்டாக வைக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், நம்ம அப்போவே மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு வந்து ரெடியாக வந்துருச்சு. நல்ல பதமாக கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். கையில் ரொம்ப நமக்கு அந்த மாவு ஒட்டக்கூடாது, பிசு பிசுன்னு வரக்கூடாது. இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடலாம். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நெய் கொஞ்சம் நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா அதை அப்படியே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை உருண்டையாக எடுத்துக்கலாம். இந்த மாவை இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துட்டு நம்ம இதை வந்து நம்ம ஒரு பூரி ஷேப்புக்கு நம்ம இதை மாவை வந்து நம்ம தட்டணும். பார்த்தீங்கன்னா அது தட்டுறதுக்கு நம்ம வந்து ஆயில் கவர் வச்சுக்கலாம், இல்லைன்னா வாழை இலையில தட்டலாம். இப்போ நான் வந்து ரெண்டையுமே உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். பாருங்கள், இப்போ ஆயில் கவர் வச்சுருக்கேன். அந்த கவரில் வந்து நம்ம உருண்டை பண்ண அந்த மாவை வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே கையிலேயே ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம் அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு. பாருங்கள், இதே மாதிரியே நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம ஈவனாக அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் அந்த பூரணத்தை வைக்கணும். அது ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை அப்படியே அந்த பேப்பர் எடுத்து நம்ம அப்படியே ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணோடனே அந்த ஷேப் வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த பூரணத்தை வச்சுட்டு அதை அப்படியே மடிக்கிறோம். இந்த ஷேப் வந்துடும். அப்புறமா அந்த கார்னரெல்லாம் நமக்கு ஒட்டணும் இல்லை, அந்த பூர்ணம் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கையில் லேசாக ப்ரெஸ் பண்ணிடலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈவனாக அது ஒரு ஷேப் வரணுங்கிறதுனால இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணுறதை வச்சு நான் ஒரே ஒரு ரவுண்டு போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே ஒரு ரவுண்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே அது எல்லாமே அந்த சைடெல்லாம் நமக்கு நீட்டாக வந்துடும். இப்போ அந்த சைடில் இருக்க இந்த மாவை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம இன்னொன்று வந்து வாழை இலையில நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், கையில் லை லேசாக நெய் தொட்டுட்டு அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரியே நம்ம பூரணம் வைக்கிறோம். வச்சுட்டு அப்படியே வாழை இலையோடு நம்ம சேர்த்து அப்படியே ஃபோல்ட் பண்ணுறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே சைடில் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கட் பண்ணி நம்ம ஷேப்பாக எடுத்துடுறோம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க உருண்டைகள் எல்லாம் நம்ம இதே மாதிரியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற எல்லா கொழுக்கட்டைகளையும் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்க, ரொம்ப ஈஸி இது. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம அந்த நிலக்கடலெல்லாம் வறுக்கணும், வறுத்துட்டு மிக்சியில் பொடிச்சு எடுக்கணும். அப்புறம் அரிசி மாவை நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், பூர்ணம் ப்ரிப்பேர் பண்ணணும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இதே மாதிரி நம்ம ஷேப்பாக நம்ம எடுத்துட்டு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இது சூடோட சா சூடாக சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான ஒரு ஷேப்பில் நமக்கு வந்து இந்த கொழுக்கட்டைகள் கிடைக்கிது. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம எல்லாம் எடுத்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் இட்லி வேக வைக்கிற மாதிரி இட்லி பாத்திரத்தில் இதை அப்படியே வச்சிடலாம். இது மேலே லை ஒரு இலையை போட்டுட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டைகளை நம்ம இதில் வச்சிடலாம். இது வந்து ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக விட்டிங்கன்னா போதும். இந்த வந்து ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல் இந்த கொழுக்கட்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரவுண்ட் ஷேப்பில் நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அப்புறம் ஒரு ஒரு கொஞ்சம் உருண்டை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரைஸ் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த ரைஸில் வந்து இந்த நம்ம ரவுண்ட் ஷேப்பில் பண்ண போகிற அந்த கொழுக்கட்டைகளை அந்த ரைஸில் அப்படியே நம்ம புரட்டி எடுத்து அதையும் வேக வைக்க போகிறோம். அது வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சைட்லலாம் நமக்கு அந்த ரைஸ் வெந்து வந்த பிறகு நமக்கு ஒரு ஃப்ளவர் மாதிரி அது ஷேப்பாக நமக்கு தெரியும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்ததெல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்துடுறோம் ஃபஸ்ட்டு. இப்போது செகண்ட் மெத்தட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பால் மாதிரி நம்ம மாவை எடுத்துக்கிட்டோம். உள்ளங்கையில் வச்சு அப்படியே தட்டிக்கலாம். தட்டிட்டு இது உள்ளே நம்ம பூரணம் வைக்கிறோம். வச்சுட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணி விடுறோம். ஃபோல்ட் பண்ணி விட்டு நமக்கு இது ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ஒரு கால் டம்ளர் பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஊற வச்சுட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நமக்கு மீதி இருக்கிற இந்த மாவெல்லாம் நம்ம இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சுட்டு அதில் ஒரு நாலு நாலஞ்சு பீஸ்க்கு மட்டும் நம்ம அந்த ரைஸில் வந்து நம்ம ரைஸில் புரட்டிட்டு எடுத்து அப்படியே நம்ம வேக வைக்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைஸில் நம்ம புரட்டிட்டு எடுத்து நம்ம வேக வைக்கிறது பார்த்திங்கன்னா ஃப்ளவர் மாதிரி நமக்கு அது ஃப்ளவர் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இதையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல ஷேப்பாக நமக்கு கிடைச்சிருது. இதை நம்ம வந்து அந்த அரிசியில் நம்ம புரட்டிட்டு எடுத்து இதையும் நம்ம வேக வைக்கிறோம். அந்த அரிசியில் நம்ம புரட்டிட்டு எடுக்கிறது ஃப்ளவர் மாதிரி ஷேப்புக்கு நமக்கு கிடைக்கும். அந்த அரிசியில் மிக்ஸ் பண்ணாதது நமக்கு ப்ளைனாக அப்படியே உருண்டையாக இருக்கும். இப்போ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபெஸ்டிவலுக்கு செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Happy Traditional சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.